உண்மையாகவே பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது ஏதோ நாங்கள் நினைத்தோம் தமிழ் மக்களுக்காக ஏதோ குரல் கொடுக்கின்றார்களோ நடிச்ச ஒரு தாய்மார்களை பார்த்து ஏதோ 2000 ரூபாய்க்கு கூலிப்படைகள் கூலிப்படையாக 2000 ரூபாய்க்கு போறதும் பட்டுச்சாரி உடுத்து 2000 ரூபாய்க்கு போற தாய் அன்றைக்கு தனது வீட்டுல இருந்து ஒரு வேலைக்கு போனா 2000 2500 ரூபாய் உழைச்சிடும். ஒரு பொதுமக்களுக்காக கதைக்கின்ற ஒரு அரசியல்வாதிகாகவும் அங்கு செல்லவில்லை. அவர் தனது தங்கத்திற்காக கதைக்கிறார். அவர் உண்மையா ஒரு வைத்தியம் என்றதுல பைத்தியம் என்று சொல்லுவார்கள். அதே போன்று அவருக்கு உண்மையாகவே பைத்தியமோ தெரியாது, அவருக்கு வைத்தியம் பார்க்க வேண்டிய ஒரு நிலைப்பாடும் ஏற்படலாம். archuna ramanathan அவர்கள், அவர் இந்த கதையை நாங்கள் கதைக்க வேண்டிய ஒரு விடயமும் இல்லை. அவர் ஒரு பெரிய மனிதரும் இல்லை. ஒரு தேசிய அரசியல் கட்சியில அவர் தேசியத்தை பற்றி சும்மா இங்க வாய்ப்பேச்சில தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்கிற மாதிரி போய் பாராளுமன்றத்திலையும் ஒரு சும்மா அனாவசியமாக கத்திக் கொண்டிருக்கிறவர் போலவும், அதே போன்றுதான் இன்றைக்கு ஜெனீவாவிலையும் சென்று தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கிற பெரிய ஒருவரும் நடத்தாத வேலையை தான் நடத்துகிறேன் என்று இந்த டிக்டோக்குகளில சும்மா பேசிக்கொண்டிருக்கார். அவர் உண்மையா ஒரு வைத்தியம் என்றதுல பைத்தியம் என்று சொல்லுவார்கள். அதே போன்று அவருக்கு உண்மையாகவே பைத்தியமோ தெரியாது, அவருக்கு வைத்தியம் பார்க்க வேண்டிய ஒரு நிலப்பாடும் ஏற்படலாம். இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்காக எந்த குரலும் கொடுக்கவில்லை. அவர் தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்க போனவரும் அல்ல. அவர் தனது பிரச்சனையை உண்மையாகவே பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது ஏதோ நாங்கள் நினைத்தோம் தமிழ் மக்களுக்காக ஏதோ குரல் கொடுக்கின்றார்களோ நடிச்ச. ஆனா அந்த அவர் போய் தனக்கு இங்க பாதுகாப்பு இல்லை என்று அங்க ஜெனீவாவில கூறியிருக்கின்றார். அதே போன்று அவர் தனது தந்தையை கடத்திய விடயம் அது தனக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தான் அங்க விமர்சிக்கின்றார். ஒரு பொதுமகனாகவும் ஒரு பொதுமக்களுக்காக கதைக்கின்ற ஒரு அரசியல்வாதிகாகவும் அங்கு செல்லவில்லை. அவர் தனது தங்கத்திற்காக கதைக்கிறார் என்ற மாதிரியும் அந்த பலவிதமான பல கோணங்களில் கதைக்கிறார். அதே மாதிரி இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் இன்று நாம் சொல்லுகின்றோம் ஒன்று ஒன்று இந்த சர்வதேசத்துக்கும் சரி இந்த தாயகத்தில் உள்ளவர்களுக்கும் சொல்லுகின்றோம். என்னென்று கேட்டால், நாங்கள் உண்மையாகவே 2009ஆம் ஆண்டு தொடக்கம் எமது உறவுகள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக நீதி கிடைக்கும் வரைத்தான் நாம் போராடுகின்றோம் என்று. ஆனால் நாங்கள் அப்பப்போது தோன்றுகின்ற போராட்டங்களை செய்கின்ற ஒரு குழுக்கள் அல்ல. அன்று செய்துவிட்டு பிறகு மீண்டும் மறைந்து போவார்கள். ஆனால் நாங்கள் இன்று வரை நாம் தொடர்ச்சியாக எமக்கு நீதி கிடைக்கும் வரை நாம் தொடர்ச்சியாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற ஒரு மக்களாகவே நாங்கள் இன்று வரை இருக்கின்றோம். அப்படிப்பட்ட மக்களை பார்த்து விமர்சிப்பவர்கள் இந்த அதிலேயும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றவர் விமர்சிப்பது என்பது ஒரு தமிழ் மக்களுக்கான நீதி வழங்காம அதை நீர்த்து போக செய்கின்ற ஒரு சக்தி செயலாகத்தான் அவருடைய செயற்பாட்டை பார்க்க வேண்டியிருக்கின்றது. உண்மையாகவே இதில் இருக்கிற தாய்மார்களை நீங்க கண்கூடாக பார்க்கின்ற போது அவர்கள் எவ்வளவு வேதனையோடும் வலியோடும் இருந்து ஒரு அவர்களுக்கு வீட்டுல சாப்பிட சாப்பாடு இருக்கும், உடுக்க நல்ல ஆடைகள் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தவிர்த்து தமது உறவுகளுக்கு நீதி வேணும் என்பதற்காக அவர்கள் எந்த இடத்துக்கு போக வேண்டி இருக்கின்றதோ அந்த இடத்துக்கெல்லாம் போயிருக்கின்றார்கள். இந்த archuna ramanathan அவர்கள் சொல்லுகிறார், அவரை உண்மையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லவே எங்களுக்கு கூச்சமாக இருக்கின்றது. ஏன்னு கேட்டால் ஒரு தாய்மார்களை பார்த்து ஏதோ 2000 ரூபாய்க்கு கூலிப்படைகள் மாரி கூலிப்படையாக 2000 ரூபாய்க்கு போறதும் பட்டுச்சாரி உடுத்து 2000 ரூபாய்க்கு போற தாய் அன்றைக்கு தனது வீட்டுல இருந்து ஒரு வேலைக்கு போனா 2000 2500 ரூபாய் உழைச்சிருவான். அப்படி நீங்கள் உண்மையாகவே அந்த அவர் சொல்லுகின்ற போது ஒவ்வொரு சொல்லும் மிக அவதானமாக சொல்லணும். அந்த மக்கள் மீது நீ ஒரு மக்கள் பிரதிநிதியாக சென்றிருக்கின்றாய். அப்போ நீங்கள் அந்த மக்கள் மீது வீணான வசைகளை பாடக்கூடாது. ஏனென்றால் எங்களுக்கு கோபமும் ஆத்திரமும் எங்களுக்கு மிக வேதனையாக இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கு இந்த தெருவில் இருந்து போராடுகின்றோம். எத்தனை வருட காலமாக சும்மா இருந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து போட்டு அந்தந்த நேரம் தோன்றி போராடுகின்றவர்கள் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் தொடர்ச்சியாக போராடுகின்ற நாங்கள் எவ்வளவு மன வலிமையை இழந்திருக்கின்றோம், இன்றைக்கு எவ்வளவு உளவளம் பாதித்திருக்கின்றோம், எங்களோட குடும்ப வருமானத்தை இழந்திருக்கின்றோம். அதெல்லாம் தெரியாமல் ஒரு கணவனை இழந்த பெண் எவ்வளவு குடும்ப சுமையை சுமக்கிறாள். அதே மாதிரி தாய் தனது புள்ளியை இழந்து எவ்வளவு வேதனையோடு வாழ்கின்றார். அதை விடுத்து சும்மா தேவையில்லாத விமர்சனங்களை இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் மீது யாருமே விமர்சிக்காதீர்கள். உண்மையிலேயே நீங்கள் நிரூபிக்க வேண்டிய ஒரு ஆட்களாக மாறுவீர்கள். ஏனென்று கேட்டால் நாங்கள் அப்படியான ஒரு பாதிக்கப்பட்ட நாங்கள் அப்படியான ஒருவரும் இல்லை. நாங்கள் சொல்கின்றோம், வேணுமென்றால் உனக்கு 2000 தாரம் என்றால் சொல்லுங்கள், நாங்கள் 2000 தாரோம். நாங்கள் அப்படி இன்றைக்கு அரசாங்கம் 2 லட்சம் கொடுக்குது என்று கேட்கின்ற போது நாங்களே அந்த OMP கேட்கிறோம், நீ நாங்கள் 5 லட்சம் தாரோம் எங்கட புள்ளிகளை தாங்க. அப்படித்தான் நாங்கள் ஒவ்வொரு எங்களுக்கு நிதி வசதிகள் இல்லாட்டியும் நாங்கள் எங்களோட உறவுக்காக எதையும் இழந்து நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம். எங்கள் மீது வீணான வசைகளை பாடுபவர்களும் வீணான விமர்சனங்களை செய்பவர்களும் இன்றுடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஆதாரபூர்வமற்று கதைக்க கூடாத ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பின் மீது அது இன்னும் இன்னும் வேதனையை கூட்டுகின்ற போதுதான் அவர்கள் எவ்வளவு ஒரு வலிகளோடு இருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள. ஒரு மனுஷனுக்கு புண் இருக்கின்ற போதுதான் அவனுக்கு வேதனை தெரியும். புண் இருக்கிறவன் போல நடிக்கிறவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கு ஜெனீவாவில் கூட்டத்தொடரில் போயிருந்து ஒரு பாதிக்கப்பட்ட தாய் தனது சாட்சியங்களை கூறுகின்ற போது அவள் இந்த உள்ளத்திலிருந்து உள்ள கூறல்கள் வெளியே வந்து அங்கு கதைக்கின்றார். ஆனால் அதே போல அதற்காக இங்கு ஒரு போராட்டங்களை செய்துவிட்டு அதற்காக குரல் கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அந்த ஒரு நாள் போராட்டத்திலே இந்த உலகம் அவர்களை பெருமளவிலே அவர்களை பெருமைப்படுத்தி அந்த இடத்திலே ஜெனீவா முன்றலிலே அவர்கள் ஏதோ எங்களுக்கு நீதியை பெற்றுத் தருவதாக எங்கள் அனுமதி இல்லாமலே பல பேர் பல இது அங்கு அரசியலை செய்கின்றார்கள். நாங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். நாங்களும் பாதிக்கப்பட்ட தரப்புகளாக இந்த இடத்தில் எத்தனையோ காலமாக போராடி வருகின்றோம். ஆனால் எப்பயுமே அதிகார வர்க்கமாக இருக்கிறவர்களுக்குத்தான் மதிப்பு. இந்த பாமர மக்களாக இருந்து இன்று வீதியோரத்தில் போராடுபவர்களுக்கு பெருமதி இல்லை. அதே போன்றுதான் இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் சாட்சியங்களை நாம் ஒன்று சொல்கின்றோம். சர்வதேசத்திடம் நாம் ஒன்று ஒன்று கேட்கின்றோம். அவர்கள் நேரடியாக சாட்சியம் அளிக்க நீங்கள் ஆதரவு கொடுங்கள் அவர்களுக்கு. ஏனென்று கேட்டால் அவர்கள் சார்பாக அங்கு வந்து குரல் கொடுப்பவர்கள் உண்மையான சாட்சியங்களை சொல்வதற்கு முடியாது. சொன்னாலும் அவர்கள் அதை விமர்சித்துத்தான் சொல்ல வேண்டிய, அவர்களுக்கு கதையை இன்னொருவரிடம் கேட்டுத்தான் அவர்கள் சொல்ல வேணும். ஆனால் பாதிக்கப்பட்ட தரப்புகள் இங்கே இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து நேரே சாட்சியம் அளிப்பதற்கு நீங்கள் ஒரு ஆதரவு தளத்தை ஏற்படுத்தி கொடுங்கள் என்றுதான் நான் இந்த வேளையில இந்த ஐநாவிடமும் கேட்கின்றேன். விமர்சிப்பதை விட்டு இந்த மக்கள் ஒரு நாட்டில ஒரு நாட்டை எடுத்து பாருங்கள். இன்றைக்கு கோத்த கோவந்து சொல்லுகின்ற போது இந்த சிங்கள மக்கள் அந்த கோத்த அவர்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற போது எவ்வளவு கிளர்ச்சியாக எழுந்தார்கள். ஒரு பிரச்சனைக்கு அவர்கள் எப்படி ஒற்றுமையாக குரல் கொடுத்தார்கள். இன்று அவர்கள் சரியோ பிழையோ, ஆனா அந்த மக்கள் ஒரு கிளர்ச்சியை கண்டோம். அதே போன்ற இந்த இனத்துக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதற்கு அனைவரும் நாங்கள் ஒன்று திரண்டு ஒரு குரலாக கொடுத்து நாம் ஒரு திரட்சியை உருவாக்குவோமாக இருந்தால் அன்றே எமது இனத்துக்கான இன விடுதலையும் இந்த இனத்துக்கு நடைபெற்ற இனப்படுகொலைக்குமான தீர்வை நாம் சர்வதேசத்திடம் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை நான் இந்த ஊடக வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.